الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر. إن الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு மாதத்திலே, ஒரு தூய்மையான ஒரு நோக்கத்திலே தியாகங்களை செய்யக்கூடிய ஒரு பெருநாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதரை தெரிவு செய்திருக்கிறான். அந்த மனிதரை தன்னுடைய மார்க்கத்தில் தூதராக தூதுத்துவத்தை கொடுத்து அந்த மனிதனுடைய ஒரு குடும்பம் செய்த ஒட்டுமொத்த தியாகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்கள் இந்த அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, இஸ்லாத்தை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, அத்துணை நபர்களுக்கும் உண்டான ஒரு வணக்கமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனக்கு ஆக்கி கொண்டதை ஒரு குடும்பமும் ஒரு குடும்பத்தினுடைய ஒரு தூதரும் செய்த அந்த தியாகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நினைவூட்டுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், மா கான அலன் நபியி மின் ஹரஜ் ஃபீமா ஃபரதல்லாஹு லஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு கடமையாக்கியதை செய்வதில் எந்த குற்றமும் இல்லை. அவர் செய்யக்கூடிய அந்த வழிமுறை இருக்கிறதே, நபியே உங்களுக்கும் அது வழிமுறையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நாம் யாரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய அந்த சுன்னாவைத்தான், அந்த வழிமுறையைத்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே நபிக்கு கட்டளையிடுகிறான். அன்பிற்கினியவர்களே, நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தியாகத்தினுடைய பெருநாள் இருக்கிறதே, ஏதோ வருட வருடம் இந்த தியாகத்தினுடைய பெருநாள் நோன்பு, இந்த பெருநாள் வருகிறது, நோன்பு நோக்கிறோம். அதே போன்று அந்த நோன்பு முடிந்ததற்கு பிறகு ஒரு குர்பானியினுடைய பிராணியை நாம் என்ன செய்கிறோம், அறுத்து பலியிடுகிறோம். இதன் மூலமாக நம்மிடத்துல என்ன மாற்றம் வந்துடுது? நாம கொண்டாடக்கூடிய இந்த பெருநாளின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமான்னு சொன்னா, ஏதோ மாற்று மதத்தவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு கொண்டாட்டங்களை போன்று அல்லாது, இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்பானியின் மூலமாக நான் இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு எதை விதியாக்கி இருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான், உங்களுடைய மனைவியையும் மக்களையும் இதோ இந்த பாலைவனத்துல விட்டு விடுங்க, திரும்ப வந்துருங்க என்று சொல்றாங்க. எந்த விதமான ஒரு ஆள் பாதுகாப்பும் எந்த விதமான உணவும் எந்த விதமான தேவையும் இல்லாத ஒரு நிலைமையில தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும் அழைச்சிட்டு போறாங்க. ஒரு பாலைவனத்துல கொண்டு போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க விட்டுட்டு போறாங்க. அவங்களுடைய மனைவி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கறாங்க, எங்க போறீங்க? இங்க விடுவதற்கு இது யாருடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளையான்னு கேட்கறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய இடத்துக்கு திரும்பி வந்துடுறாங்க. அந்த இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பச்சிலம் குழந்தையாக இருக்கிறாங்க. அந்த பச்சிலம் குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த தருவாயில தன்னுடைய பிள்ளை தண்ணீருக்காக தாகத்திற்காக அங்கிட்டு இங்கிட்டு ஓடக்கூடிய அந்த நிலைமைய அங்க ஏற்படுத்துற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்போ அவங்களுடைய கால் பட்டு அந்த கால் படக்கூடிய அந்த இடத்துல ஜம்ஜம் என்ற ஒரு அந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த நீர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளியாக்குகிறான். அப்படி அந்த ஜம்ஜம் என்ற நீர் வெளியாகக்கூடிய அந்த தருவாயில அவங்க ஓடக்கூடிய அந்த இடம் இருக்குது. அந்த ஓடக்கூடிய இடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ஆக்கியிருக்கான்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம ஹஜ் செய்யணும்னு சொன்னா, உம்ரா செய்யணும்னு சொன்னா, இன்னைக்கு அல்லாஹ்வுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நம்ம போறோம். அந்த இடத்துல சபாவுக்கும் மர்வாவுக்கும் அவங்க ஓடி ஓடி அலைஞ்சாங்களே. நீங்க வயது முதிர்ந்தவராக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், சமூகத்தில் அந்தஸ்துடையவராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், நீங்க எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, நீங்க அந்த இடத்துல ஓடித்தான் ஆகணும் என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கியிருக்கான். ஏன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக அப்படி கடமையாக்கியிருக்கான்னு சொன்னா, அந்த இடத்துல அந்த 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 இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தண்ணி கேட்டு அந்த ஹாஜரா அந்த ஓடுறாங்க. அந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வதற்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷை என்ற ஒன்றை அந்த உம்ராவுல வச்சிருக்கிறான், ஹஜ்ஜில் வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்ல, அவங்களுடைய மகனை அவங்க மகனை அறுப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கனவுல வஹி அறிவிக்கிறான். தன்னுடைய மகனை அழைத்து செல்றாங்க. தன்னுடைய மகனை அழைத்து செல்லும் பொழுது மகன்கிட்ட சொல்றாங்க, மகனே, நான் உன்னை அரித்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன்.
அதற்கு அவங்க தன்னுடைய தந்தை இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வளரல, தாய் இடத்துல வளர்ந்தாங்க. ஆனா தன்னுடைய தாய் இடத்துல வளர்ந்தவங்க கேட்கிறாங்க, உன்னை அறுப்பதாக நான் அல்லாஹ் எனக்கு வஹி அறிவிச்சிருக்கிறா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, மா சாபிரின், நீங்கள் பொறுமையாளர்கள் ஒருவரா என்னை நீங்க கண்டுகொள்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தியாகங்கள் இருக்கிறது, இந்த உன்னதமான தியாகம், இந்த உன்னதமான தியாகம் என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயங்களை நீங்க உற்று நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம இடத்துல இந்த தியாக உணர்வு ஏதோ குர்பானியினுடைய மாமிசத்தை பங்கிடுவதில் மாத்திரமல்ல, ஏதோ குர்பானியை வருடா வருடம் கொடுப்பதில் மாத்திரமல்ல, நம்முடைய எல்லா பழக்க வழக்கங்கள்ல நம்ம ஏற்படணும். நம்முடைய உறவு முறைகள்ல எத்தனையோ பேர் தன்னுடைய தாய் தந்தையர் இடத்துல பேசாம இருப்பாங்க, தன்னுடைய மகனிடத்துல பேசாம இருப்பாங்க, தன்னுடைய உறவுகள் இடத்துல பேசாம இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பழக்க வழக்கங்கள் நம்மிடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அந்த பழக்க வழக்கங்களை நம்ம மாற்றி அமைக்கணும். என்னுடைய தந்தையோடு நான் இங்கிதமான முறையில நடந்து கொள்ளணும், என்னுடைய தாயோடு நான் இங்கிதமான ஒரு முறையில நடந்து கொள்ளணும், இந்த சமூகத்துல இங்கிதமான ஒரு முறையில நான் நடந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு முறையத்தான் இஸ்லாம் நமக்கு காட்டி தருது. இன்றைக்கு பார்க்கிறோம், தாயினுடைய தந்தையினுடைய சொல்லுக்கு கட்டுப்படாத மகன்களாக, அதே போன்று பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனிப்பாரற்று வளரக்கூடிய பெற்றோர்களாக இந்த உலகத்துல சமூகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மார்க்கமாக இஸ்லாம் நமக்கு என்ன செய்யல, சொல்லித்தரல. இஸ்லாம் சொல்லி தருது, இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இருக்கிறதே அது இஸ்லாம் தான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு மார்க்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அந்த ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த மார்க்கத்துல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய ஒரு உன்னதமான இந்த உலகத்திலே பின்பற்ற தகுதியான ஒரு நபர். இந்த உலகத்துல நாம் என்ன செய்யறோம், ஒரு சிறுநீர் கழிக்கிறோம், அதை கூட எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தரப்படக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். இவ்வளவு அழகா நீங்க சுத்தம் செய்யணும். உங்களுடைய மனைவி இடத்துல இல்லறத்துல கூடுறீங்களா, இப்படி செய்யணும். நீங்க உங்களுடைய பள்ளிவாசல்ல இந்தந்த நிர்வாகங்களுக்கு இப்படி இப்படி முடிவெடுக்கிறீங்களா, இதை செய்யுங்க. உங்களுடைய பகுதியில ஏழை எளியவர்கள் இருக்கிறாங்களா, இந்தந்த முயற்சிகள்ல ஈடுபடுங்க. சமுதாயத்துல அரசியலை பேசுது, விளையாட்டை பேசுது, நிர்வாகத்தை பேசுது, ஆட்சியை பேசுது, அதிகாரத்தை பேசுது, குடும்ப உறவுகளை பேசுது, தந்தைக்கு மகன் உண்டான பாசத்தை பத்தி பேசுது. இப்படி இஸ்லாம் என்பது வெறுமனையே மதங்களை மாத்திரம், மார்க்கத்தை மாத்திரம், ஏதோ அல்லாஹ்வுடைய வணக்கத்தை மாத்திரம் சொல்லித் தரப்படவில்லை. ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதன் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸன அமலா, உங்களுடைய வாழ்வையும் மரணத்தையும் நீங்கள் யார் நல்ல அமல்களை செய்கிறீர்கள் என்பதை நாங்கள் சோதித்து பார்ப்பதற்காகத்தான் உங்களுக்கு இடையில வாழ்வையும் மரணத்தையும் நாங்கள் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நாளைக்கு இன்றைக்கு நாம் என்ன செய்யறோமோ இந்த உலகத்துல நமக்கு அவகாசங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த உலகத்துல நம்ம தொழுகலாம், நோன்பு நோக்கலாம், சகாத் செய்யலாம், ஹஜ் செய்யலாம், உம்ராக்களை செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம், தான தர்மங்கள் அதிகமா செய்யலாம். நம்ம இடத்துல என்னென்ன நல்ல அமல்களை முடியுமோ அத்தனையும் இந்த உலகத்துல செஞ்சுக்கிறலாம். ஆனா ஒரே ஒரு நேரத்தை தவிர நம்முடைய உயிர் தொண்டைக்குழியை அடைந்து விட்டதுன்னு சொன்னா நம்முடைய தான தர்மங்கள், நம்முடைய தொழுகைகள், நம்முடைய ஜக்காத்துக்கள், நம்முடைய வசியத்துக்கள் எதுவுமே செல்லுபடியாகாது. ஏன்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், ஹத்தா யஅதிகல் ரப்புக்கல் ஆல். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களிடத்துல உறுதி வரும் வரை நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உறுதி என்று சொன்னால் மரணம் என்று சொல்லுகிறார்கள் அறிஞர்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதே, இந்த உலகத்துல நாம எவ்வளவோ இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ இந்த உலகத்தினுடைய மோகங்களுக்கும் பொருளாதாரங்களுக்கும் அடிமைப்பட்டு இந்த உலகத்துல போதை வஸ்துக்களோடு இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு போதை வஸ்துக்களுக்காக தான் எவ்வளவுதான் தியாகம் செய்ய வேண்டுமோ, எதை வேண்டுமா தியாகம் செய்வேன் என்ற ஒரு நிலைமைக்கு இன்றைய இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய நியாமத். இந்த அருட்கொடை இருக்கிறதே, இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலரை தெரிவு செய்து அவனுடைய மார்க்கத்தில் இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான். அதற்கு நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். என்னிடத்துல என்ன இருக்கிறது, நான் என்ன இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறேன். நான் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறேனே, நான் இந்த உலகத்திலே நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறேனே, என்னுடைய உடல் பலகீனமாக இருக்கிறது, என்னுடைய மனைவி மக்களிடத்திலே, என்னுடைய மக்களிடத்திலே நான் ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை நான் வாழவில்லையே, இந்த சமூகத்திலே ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை நான் வாழவில்லை என்று நாம் குமரிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை இந்த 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 மார்க்கத்திலே நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த அல்லாஹுடைய தூதரையும் நாம் பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கத்தில் நாம் வந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா தக்சுஹா, நான் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பார்ப்பீர்களாக இருந்தால் அதை உங்களால் எண்ணி முடிக்கவே முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எவ்வளவோ அருட்கொடைகளை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் அந்த அருட்கொடைகளை குறித்து நாம் ஞாபகப்படுத்தும் போதும் பேசும் பொழுதும் தான் அந்த அருட்கொடைகளை பற்றி நாம் எல்லாம் சிறந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, 2 தினங்களுக்கு முன்பாக தான் பார்த்து பார்த்து கட்டிய ஒரு வீடு, தான் பார்த்து பார்த்து வாங்கிய வாகனம், தான் உண்டாக்கிய ஒரு தொழில் துறையை அழகான முறையிலே நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் செய்தித்தாள்களிலே பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு செயல் என்று சொன்னால், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, வட்டிக்கு வாங்குகிறார், தொழில் செய்கிறார், தன்னுடைய முதலீடுகள் எல்லாம் வட்டிக்கு போய்விட்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வட்டிக்கு வாங்கியவர்கள் வந்து தன்னுடைய பொருளாதாரங்களை எல்லாம் அவர் கொடுத்த முதலுக்கும் அத்துணைக்கும் சேர்த்து அதை பிடித்து கவர்மெண்டில் இருந்து சீல் வைக்கிறார்கள். கொடுத்த தொகையிலிருந்து எல்லாவற்றையும் சீல் வைக்கிறார்கள். அவருடைய மனைவி மக்கள் எல்லோரும் அந்த வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருவாயில் வந்து அரசாங்கம் கட்டளையிடுகிறது, நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தினால் மாத்திரம்தான் நீங்கள் கட்டிய அந்த வீட்டில் குடியிருக்க முடியும். நீங்கள் கெட்டிய அந்த தொகையை கெட்டினால்தான் நீங்கள் குடியிருக்க முடியும், உங்களுடைய வாகனங்களை பயன்படுத்த முடியும் என்று ஒரே நாளினுடைய இரவின் ஒரு பகுதியை பணக்காரர்களாக கழித்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த பகுதியினுடைய காலையை எடுத்து பாருங்கள், இந்த உலகத்திலே பிச்சைக்காரர்களாக இந்த உலகத்திலே நடமாடி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய எண்ணங்களை நாம் நம்முடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். எந்த ரீதியிலும் சரி, பொருளாதாரங்கள் எம்முடைய உள்ளத்தை ஆட்டுவித்து விடக் கூடாது. அவன் நல்லா வாழுகிறான், அவனை போன்று நான் வாழ வேண்டும் என்ற ஒரு நிலைமை நம்முடைய உள்ளத்தினுடைய எந்த வாசல்களையும் திறந்து விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை வைத்து, யா அல்லாஹ், நிச்சயமாக மறுமை என்று ஒன்று உண்டு, அதற்கு சொர்க்கம் என்று ஒன்று உண்டு, நரகம் என்று ஒன்று உண்டு, அதில் எனக்கு சொர்க்கத்தை வாஜிப்பாக்கு, எனக்கு சொர்க்கத்தை கட்டாயமாக்கு, நரகத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்ற ஒரு வாழ்க்கை நிச்சயமாக வாழ்வோமாக இருந்தால், நம்முடைய தூதர் ஏழையாக மரணித்திருக்கிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏழையாக மரணித்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய கஜானாக்கள் இருந்து வரக்கூடிய வருவாயை கூட வேண்டாம், நான் உழைத்து உண்ணக்கூடியதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கலீஃபாக்களும் நபிமார்களும் இப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த தருவாயில் சைத்தான் வருவான். அவனுடைய ஒட்டுமொத்த உபதேசமும் இந்த உலகத்தை குறித்து தான், நரகத்தை குறித்து தான், நீங்கள் சொர்க்கம் செல்லக்கூடாது என்பதில் தான் அவன் கட்டாயமாக்கி இருக்கிறான். ஏனென்று சொன்னால் அவன் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவன், அல்லாஹ்வினுடைய சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டவன், அவன் அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு ஆளானவன். அவன் அல்லாஹ்விடத்திலே சவால் விடுகிறான், யா அல்லாஹ், உன்னை வணங்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நான் வழியெடுப்பேன், முன்னாலும் பின்னாலும் வலதாலும் இடதாலும் ஒவ்வொருவரையும் நான் வழியெடுப்பேன், நீ அவர்களில் எவர்களையும் நன்றி உள்ள மனிதர்களாக நீ காண மாட்டாய் என்று அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், எனக்கு அஞ்சி வாழக்கூடிய மனிதர்களை தவிர என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை, ஒரு வாய்ப்பை இந்த உலகத்திலே தந்திருக்கிறான். நம்மிடத்தில் எல்லாம் இருக்கிறது, இஸ்லாம் இருக்கிறது, தீன் இருக்கிறது. அந்த தீனை கொண்டு, அந்த இஸ்லாத்தை கொண்டு, அந்த மார்க்கத்தை கொண்டு நாம் நல்ல அமல்களை செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக நாளை மறுமையிலே சொர்க்க செல்லக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும்.